கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். யோக பயிற்சி செய்யறதுனால ஒருத்தருக்கு வந்து ஒத்து வருது, ஒருத்தருக்கு ஒத்து வரலையா? என்ன பயிற்சின்னு தெரியலையாது. யோக பயிற்சி செஞ்சால் ஒருத்தருக்கு ஒத்து வருது, ஒருத்தருக்கு ஒத்து வரலன்றது அது மாதிரி ஆகுமா என்ன? என்கிட்ட கற்றுன்னு யாருக்கும் ஒத்து வராமலாம் இருக்காது. பயிற்சி பண்ணாமனா இருப்பாங்க, பயிற்சி வாங்கிக்கணும் பண்ணாமனா இருப்பாங்க. நீங்கள் எங்கே யோக பயிற்சி கற்றுனீங்க என்னன்னு தெரியலையே எனக்கு. யோக பயிற்சி நீ எதை சொல்கிறீங்க? பிசிக்கல் எக்ஸசைஸா? அது வந்து வாசி யோகம். அது மாதிரி நீங்கள் என்ன பயிற்சி எங்கே போகிறீங்களோ அது அங்கே தான் கேட்கணும். என்ன கேட்டால் நான் என்ன பண்ணுவேன்? பொதுவாக யோக பயிற்சி எல்லாருக்குமானது. ஜாதி, மதம், மொழி, இனம் எல்லாத்துக்கும் கடந்தது. உணவு ஒழுக்கத்துக்கும் அப்பாற்பட்டது. அதுதான் நான் பேசினுக்கிறேன். உணவு ஒழுக்கத்துக்கும் அப்பாற்பட்டதுன்னும் போது எப்படி உடல் ரீதியாக அது ஒத்து போகாமல் போவோம்? நீங்கள் செய்கிற பயிற்சியில் ஏதோ பிரச்சனை இருக்கும், எனக்கு தெரியலையே ராஜா. நீங்கள் எந்த மாதிரி இடத்துல பயிற்சி என்ன மாதிரி கற்றுனீன்னு தெரில. எப்படி நம்ம சொல்ல முடியும்? ஒருத்தர் அது நம்ம நீங்கள் என்ன மாதிரி யோக பயிற்சின்னு சொல்கிறீங்கன்னே தெரியல. யோக பயிற்சி நீங்கள் ஏதாச்சும் புக்கை பற்றி நீங்களாக பண்ணீங்களா? அதனா இல்லைன்னா நீங்கள் எங்கே போனீங்களோ அதை சொல்லி தான் நீங்கள் பார்த்துக்கணும். அங்கே தான் கேட்கணும் வரோம். பொதுவாக என்ன பண்ணுறாங்கன்னா, மாஸ்டர்ஸ் அப்படின்னு சும்மா சொல்லி ஆளாளுக்கு வந்துட்டு இப்போது டிவியில் யூடியூப்லாம் வந்துட்டு உடனே எல்லாருக்குமே ஆயிடுச்சு. எல்லாருமே பேசலாம். நீங்களும் கூட என்ன பண்ணலாம், ஆளாளுக்கு ஒரு ஒரு உத்திகளை கை கொடுத்தோடனே நீங்கள் பண்ணி எதனா ஒன்று செஞ்சு மாட்டீங்கன்னா நான் பொறுப்பாளி ஆக முடியாது இல்லை. என்கிட்ட கற்றுனா நான் பொறுப்பு, சரிங்களா? இப்போ அது தப்புன்னு சொன்னாலும் நான் கண்மூடித்தனமாக இருக்கும்ல. எனக்கு தெரியாத பட்சத்தில் நான் தப்பு ரைட்டும் சொல்ல முடியாது. நீங்கள் தப்பாக செஞ்சுருக்கலாம். சொல்லி கொடுத்துருவோன்னாவும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் இது மாதிரி முகமாக பார்த்தீங்களா? அவரை கூட பார்த்து பேசி கற்றுக்கினீங்களா? பார்த்து பேசுனீங்கன்னா அவர்கிட்ட போய் கேட்கணும், ஏன் எனக்கு ஏன் இதுவாகலன்ட்டு. வாசி யோகம்லாம் ஒரு நல்ல பயிற்சி தான். ஒரு சுவாச பயிற்சி ஒரு நல்ல பயிற்சி தான். ஒன்றும் அதெல்லாம் ஆகாது. சொல்லித்தரது எதனா பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை கற்றுக்கணும் நீங்கள் பிரச்சனையாக இருக்கலாம். அது எனக்கு பதில் சொல்ல முடியாது. அது இல்லை, நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒன்று செஞ்சு விட்டு நான் பொறுப்பாளி ஆக முடியாது. டாக்டர்கிட்ட போயிட்டு நான் ஒரு மாத்திரை மீங்கினேன், தலைவலி வரல, வேறு ஏன் வருதுன்னு கேட்டால் டாக்டர் என்ன மாத்திரை மீங்கினேன்னு ஒன்று கேட்பார். இல்லை அப்படி தானே, வெள்ளையா இருந்தது சார் மாத்திரை மாதிரி இருந்ததுன்னா ஒன்றும் சொல்ல முடியாது. இல்லை சில டாக்டர்லாம் பேப்பரில் எடுத்து மச்சி இன்னும் மருந்து பேரெல்லாம் இருக்காது, எல்லாத்துக்கும் ஒரு 3 பொட்டலம் வச்சுருப்பாங்க. காலைல ஒரு பொட்டலம், மதியானம் ஒரு பொட்டலம், 3 பொட்டலன்ட்டு கேட்டாக்கா அதில் அது ஒன்றும் மாத்திரை இருந்தால் கூட வரல. சில பேர்லாம் பவுட்ரு பண்ணி இடிச்சே வச்சுட்ருப்பாங்க. ஸோ டாக்டர் மாறுபடுது இல்லை. நீங்கள் மாத்திரை பேர் இருந்ததுன்னா அது நீங்கள் கூகுள் ஆண்ட்ராய்டே கிட்ட போட்டு என்ன பண்ணலாம், செக் பண்ணலாம், இந்த மாத்திரையோட சைடு எஃபெக்ட் என்ன என்னன்ட்டுலாம். நான் வச்சுக்கிறதுக்கு பேர் வச்சுக்கிறேன், அதுக்கான காரணம் வச்சுக்கிறேன், ஊர் வச்சுக்கிறேன். என்கிட்ட ஒரு புக்கு இருக்குது, வழிகாட்டின்னு ஒரு சின்ன புக்கு இருக்குது, அதை கொடுத்தும் வச்சுக்கிறேன்.
அந்த மாதிரி தான், அதுதான் சரியும் கூட. அதர்வைஸ் பயிற்சியெல்லாம் பொதுவாக தப்பாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.